தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இராணுவ குடும்பத்திற்கும் பொதுமக்களுக்கும் முதற்கண் வணக்கம். நாட்டிலேயே முதன் முதலில் இராணுவ வீரர்களுக்காக ஆதரவு கொடுத்து பேரணியாக நடந்து சென்ற தமிழக முதலமைச்சர் ஐயா MK Stalin ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும், அதே சமயத்தில் எல்லையில் இந்திய பெண்களின் குங்குமத்தை அளித்த கயவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்த ஐயா நரேந்திர மோடிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் தமிழகமெங்கும் கண்டன போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் செல்லூர் ராஜ் அவர்களையும் வாய்க்கிளிய பேசிக்கொண்டிருக்கும் சீமான் அவர் ஜால்ராக்கள் அவர்களையும் கண்டித்து இந்த போராட்டம். செல்லூர் ராஜுக்கு அறிவிருந்திருந்தால் இப்படிப்பட்ட பேட்டி கொடுத்து இராணுவ வீரர்களை அசிங்கப்படுத்தியிருக்க மாட்டார். அரசியலில் இராணுவ வீரர்களுக்கு எப்பவுமே பாகுபாடு இல்லை. அரசு அதிகார பீடத்தில் மாறி மாறி யார் வேண்டுமானாலும் அமர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இராணுவத்தில் பணிபுரியும் எங்கள் எல்லை சாமிகளுக்கு தாய்நாட்டை காப்பது மட்டுமே நோக்கம். இதில் அரசியலை பற்றி இவர் நல்லவர் அவர் நல்லவர் இவருக்காக நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்று பார்த்தால் எப்பவோ இந்திய மக்களையும் இந்திய நாட்டையும் எதிரி நாடு அழித்து சென்றிருக்கும். இதையெல்லாம் மறந்து நன்றி கெட்டத்தனமாக நவீன ஆயுதங்கள் கொடுத்ததால் தான் இவர்கள் ஜெயித்தார்கள் என்று கூறுவது எங்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவது போல் இருக்கிறது. ஏற்கனவே அவர் இராணுவ மந்திரியாக இருந்திருக்கிறார். அவருக்கு அறிவு இருந்திருந்தால் இப்படி சொல்லியிருக்க மாட்டார். காரணம், தற்சமயம் இருக்கும் இராணுவத்தில் நவீன தளவாடங்கள் இல்லை, நவீன கருவிகள் இல்லை. தற்சமயம் இருக்கும் டெக்னாலஜோ சயின்டிஸ்டோ இல்லாத காலத்தில் கூட எங்கள் முன்னாள் இராணுவ வீரர்கள் எதிரி நாட்டில் பல போர்களில் வெற்றி பெற்று தாய்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களையும் தாய்நாட்டையும் காப்பாற்றிய வரலாறுகள் இருக்கிறது. இதை கூட தெரியாமல் இவர் என்ன அரசியல்வாதி? அதே போல் வாய்க்கிளிய பேசும் சீமான் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். சீமானுக்கு அறிவிருந்திருந்தால் எல்லையில் இத்தனை பேர் தீவிரவாதிகள் கொல்லும் வரை இராணுவ வீரர்கள் என்ன புடுங்கிக் கொண்டு இருந்தார்கள் என்று கேட்டிருக்கிறார். அவருக்கு அறிவிருந்திருந்தால் மத்திய அரசை கேட்டிருக்க வேண்டும்.
எல்லையில் ஏன் பாதுகாப்பை பலப்படுத்தவில்லை, ஏன் பாதுகாப்பு குறைவாக இருந்தது என்று கேட்டிருந்தால் அவர் நல்ல அரசியல்வாதி. இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் இருக்கிறதுனால்தான் அரசியல் ஒரு சாக்கடை என்று மக்கள் மத்தியால் பேசப்படுகிறது. சாக்கடையற்ற அரசியல் வர வேண்டும். அரசியல் ஒரு புனிதம் என்று சொல்ல வேண்டும் என்றால் மாற்றங்கள் ஒன்றே நிரந்தரமாக இருக்கும். நல்ல அறிவுள்ள, நல்ல படித்த, நல்ல பண்பாடு உள்ள மனிதர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மக்களாகிய நம் கையில் இருக்கிறது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் என்ற நிகழ்வுகளை நடத்திய வீரப்பெண்கள் மோடிஜி அவர்கள் எதிரி நாட்டிற்கு சவால் விட்டு, உங்கள் நாட்டை வீழ்த்த எங்கள் நாட்டு பெண்களே போதுமடா என்று எங்கள் நாட்டு பெண்களின் குங்குமத்தை அளித்த உன்னை எங்கள் நாட்டு வீர தளபதிகளை வைத்தே அழிப்பேன் என்று சவால் விட்டு இராணுவ படையில் தளபதியாக வலம் வந்து கொண்டிருக்கும் ஷோபியா குரேஷி என்ற வீர பெண்மணியையும் விமானப்படையில் தளபதியாக திறமையாக பணியாற்றி கொண்டிருக்கும் வியோமிகா சிங் என்ற வீர பெண்மணியும் வைத்தே எதிரி நாட்டு அந்த துரோகிகளை அழித்து நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் ஒரு எதிரி நாட்டு வீரர்கள் நம் நாட்டை பற்றி புரிந்து கொள்ளும் அளவிற்கு கூட வாய்க்கிழிய பேசும் ஈன பிறவிகளுக்கு தெரியவில்லை என்பதற்கு ஒரு சின்ன உரையாடலை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாகிஸ்தான் பார்டரில் வாகா எல்லையில் இரு நாட்டு வீரர்களும் கண் விழித்து பாதுகாத்து கொண்டிருக்கிற சூழலில் காலையில் கொடி ஏற்றும் பொழுதும் கொடி இறக்கும் பொழுதும் அற்புதமான சாகச நிகழ்வுகள் நடக்குமாம். அந்த நிகழ்வுகளை கண்டு களிக்க இரு நாட்டு மக்களும் திரளென குவிந்து அங்கு அந்த நிகழ்வுகளை மகிழ்ச்சியோடு கண்டு களிப்பார்களாம். நிகழ்வுகள் முடிந்த பிறகு இரு தரப்பிலும் விரிச்சோடி இருக்கும் அல்லவா? அந்த சமயத்தில் இரு நாட்டு வீரர்களும் சண்டை போட்டு கொண்டா இருக்க முடியும், வேறு வழி இல்லை, நண்பர்களைப் போல் பழகுவார்களாம். ஆனால் எதிரி நாட்டு வீரர்கள் நம் நாட்டு வீரர்களுக்கு சாப்பிட பிஸ்கட் கொடுத்தார்களாம். அந்த பிஸ்கட்டை நம் இராணுவ வீரர்கள் நாய்க்கு போட்டு பரிசோதனை செய்த பிறகே அதை சாப்பிட்டார்களாம். அதே மாதிரி நம் வீரர்களும் பாகிஸ்தான் நாட்டு வீரர்களுக்கு தேநீர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த தேநீரை கொஞ்சம் கூட பரிசோதனை செய்யாமல் மளமளவென்று குடித்தார்களாம். அப்பொழுது நமது நாட்டு இராணுவ வீரர்கள், நண்பா, நான் நீ கொடுத்த பிஸ்கட்டை பரிசோதித்துத்தான் சாப்பிட்டேன். ஏன்னா என் தாய் நாடும் என் தாய் நாட்டில் இருக்கும் மக்களும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறதுக்கு காரணமே எங்களை நம்பிதான். ஆனா அதனால நாங்க பரிசோதிச்சோம், தப்பா எடுத்துக்காத. ஆனா நாங்க கொடுத்த தேநீரை நீங்க கொஞ்சம் கூட பரிசோதனை பண்ணாம மல மலன்னு குடிச்சிட்டீங்களே, அதுதான் எனக்கு கேள்வி கேட்கணும் போல இருந்துச்சு அப்படின்னு அவர் கேட்டாராம். அதுக்கு அந்த எதிரி நாட்டு ராணுவ வீரர் சொன்னாராம், நண்பா, எங்களுக்கு தெரியும், இந்திய நாட்டில் வாழும் மக்கள் இராணுவ வீரர்கள் யாருமே புறமுதுகில் குத்துபவர்கள் அல்ல, நேருக்கு நேர் மோதி போரிடுவார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு எப்போதும் உண்டு என்றார்களாம். அப்படி என்றால் ஒரு எதிரி நாட்டு வீரர்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு கூட நம் நாட்டில் அரசியல்வாதிகளுடைய மன பக்குவம் இருக்கிறது என்றால், இவர்களைப் போல் அரசியல்வாதிகள் வாழும் நாட்டில் எப்படி மக்கள் நிம்மதியாக வாழ முடியும்? அனைத்து இராணுவ உறவுகளே, அனைத்து இராணுவ தமிழ்நாட்டில் வாழும் மக்களே, நாமெல்லாம் யோசிக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் ஒற்றுமை முக்கியம். இராணுவம் காலங்காலமாக இருந்தாலும் தமிழகத்தில் வாழும் இராணுவ வீரர்களுக்கு, இராணுவ குடும்பத்திற்கு எப்போதுமே எந்த துறையில் போனாலும் மரியாதை இல்லை. காரணம், அரசியல் துறையில் அரசு அதிகாரிகளை நாம் குறை சொல்லி பிரயோசனம் இல்லை. ஏன்னா அரசியல்வாதி என்ன சொல்றாங்களோ அதுக்கு தலையாட்டி பொம்மையா தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, சட்ட நிலையமாக இருந்தாலும் சரி. அப்போ நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேண்டும். தனி ஒரு மனிதனாக நீங்கள் மட்டுமல்ல, அடுத்தது உங்கள் சந்ததிகள், உங்களுக்கு பிறகு உங்க சந்ததிகளுக்கும் இந்த குழு வந்து கண்டிப்பா உறுதுணையா இருக்கும். அதையெல்லாம் யோசிச்சு நம்மெல்லாம் ஒற்றுமையா இருந்தாதான் ஒரு பிரச்சனைனா ஒரு இடத்துல போய் எந்த அலுவலகமாக இருந்தாலும் நம் குழு ஒரு 50 பேர் போய் நின்னா அந்த இடத்துல வேலையாகும். இல்லைன்னா நம்ம பக்கம் நியாயமாகவே இருந்தாலும் அவமானப்பட்டு தான் நம்ம திரும்பி வரணும். இது நமக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வாழுகின்ற அனைத்து பொதுமக்களுக்குமே நடக்கின்ற ரொம்ப அநியாயம் இது. அதனால நாம படிச்ச பண்புள்ள அரசியல்வாதிகளை நம் நாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வர வேண்டும் என்றால் நம் ஒற்றுமை வேண்டும்.
அரசியல் ஒரு சாக்கடை என்ற சரித்திர பெயரை மாற்ற வேண்டும் என்றால் நல்ல பண்புள்ள, நியாயமுள்ள, நீதி உள்ள அரசியல்வாதிகள் வந்து அரசியல் ஒரு புனிதம் என்று போற்றும் அளவிற்கு மாற்றம் வேண்டும் என்றால் மக்களாகிய நீங்களும் நாட்டை பாதுகாப்பு காத்து கொண்டிருக்கும் எல்லை சாமிகள் அவர்கள் குடும்பமும் ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம் என்று இந்த நேரத்தில் தாங்களுக்கு நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக வீரமங்கையர்கள் நல கட்டமைப்பின் மாநில தலைவி திருமதி மணிமேகலை அவர்களின் இந்த அர்த்தமுள்ள காணொலியை அனைவரும் அறிய அதிகமாக பகிருங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி.